அண்ணே, அங்க பாருங்க, ஒரு தேவதை வருது. எங்கன்னு பாக்குறீங்க? அண்ணே, என்னண்ணே தனி ஆடுது?
அட ஏன்டா உயிரை வாங்குற, ரசிக்க விடுறா.
சரி சரி.
இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன், விடுறா.
அண்ணே வேணாண்ணே.
இதுக்கு மேல தாங்க முடியாதுடா.
ஆமா, நீங்க எங்க இங்க?
நானு இன்ஸ்பெக்டரா இருக்கேமா நானு.
அவரு?
அவனா நீ என்னடா இருந்துக்கிறா?
கான்ஸ்டபிள்.
கான்ஸ்டபிளா? சரி இருந்து போ. அவன் கான்ஸ்டபிள்மா.
ஆமா, உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணுமே.
அம்மா பேசலாமா? பேசலாம். ஆனா அந்த பொட்டை ஏட்டி எடுத்துட்டு உள்ள இருக்கானே.
அந்த பொடி மட்டைய நான் பாத்துக்கிறேன், உள்ள வாங்க.
அம்மா செத்தண்டா சுவாமி, செத்தண்டா.
அண்ணா நான் போயிட்டு வரேன்.
பயவுல பக்கி அடிச்சனா. வயசுல மூத்தவன் நான் உள்ள போய் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில வந்து உன்ட்ட சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அசையப்படாதா. அம்மா
ஏன் அதே நல்ல கிட்ட நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
நான் தான்டா போவேன், நான் தான் போவேன்.
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
போடா போடா.
அப்பா
எங்க ஆளக்கானா? அடிவாசம் உள்ள ரோசா நான் வந்து அணைக்கிற லேசா, பட்டு கண்ணத்துல பதித்த முத்துர போல தருது வேறசா, அடிவாசம் உள்ள ரோசா. ஆத்தா ஆத்தா ஆத்தா
எழுந்துடா, எந்திரினா.
பார்த்த மாதிரி இருக்க. ஐயோ,
ஆமா, யாருடா இங்க இன்ஸ்பெக்டர்?
நீங்க தான் இன்ஸ்பெக்டர்?
அப்போ வெளியே என்னமோ சொன்னியே.
அதுதான் எங்க ஊர் பவளக்குடி இந்த ஆறாத்துல இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்டு அதை சொன்னேன் நானு.
ஆமா, உன் கூட ஒரு கான்ஸ்டபிள் இருந்தானே, அவன் எங்க?
அந்த பிச்சைக்காரனாய் வெளியில தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குமா? அக்கா, அம்மா, ஊ
கண்ணடிப்பியா, லுக் கொடுவியா, போட் கொடுக்குறியா நீ? ரோட்ல போற பொண்ணுங்களை பார்த்து கண்ணடிக்கிறது, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற பொண்ணுங்களை பார்த்து கையசைக்கிறது, ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்களை பார்த்து சிரிக்கிறது, இந்த மாதிரி ஆளுகளை புடிச்சு உள்ள போறதுதான் எங்களை போலீஸா போட்டிருக்கு. நீ என்ன பார்த்தே சைட் அடிக்கிறியா? உன் முகரைக்கு சைட் ஒரு கேடா போச்சா? உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாது.
போலீஸ் தெரியாதுதா. இனி தாங்காதுதா, இனி தாங்காதுமா, இனி தாங்காதுமா, இனி தாங்க.
இப்ப அக்கா கேக்குதா உனக்கு? அடி விழுந்தது அக்கா ஆயிட்டனா நானு? எந்திரடா, ஒழுங்கா நில்லுடா. கேப்படுறா, கேப் எடுத்து கூடா. அந்த வேஷ்டி எடு, முகத்தை தொட. ஏன் முகத்துல உன் முகத்தை? தலை சீவு.
சீப்பு இருக்காக்கா?
உன் முகரை சீப்பு வேற கேக்குதா? சீவுடா.
ஆளை காணோமே.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, உள்ள போனதுதானா? எவ்வளவு நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டீங்களா?
குடுக்கறேன்டா, சந்தர்ப்பம் தானே. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீ பார்த்திருக்கவே மாட்டடா. இந்த சந்தோஷமான
என்னடாச்சு?
ஒண்ணு இல்ல, அங்க நடந்த அந்த இடத்தை சிந்திச்சு பார்த்து அது எங்கேயோ புடிக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுபவிச்சுன்னு வச்சுக்க, இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டாடா நீ, இன்னொரு உலகத்துக்கே.
லா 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 லா.
முளைச்சு மூணெல்லாம் விழுல கான்ஸ்டபிளா சைட் அடிக்கிறதுக்கா?
ஐயோ அடிக்காதீங்கம்மா. அம்மா போலீஸ் அம்மா விட்டுடுங்கம்மா. அம்மா ஐயோ வலிக்குதே.
டேய், நான் உங்களுக்கு என்னடா பாவம் செஞ்சேன்? இப்படி ஒரு டிஸ்கோ கடையை ஆரம்பிச்சு என் கடையை போட்டி கடையா மாத்திட்டீங்களேடா.
இந்த டிஸ்கோ கொடியா நான் கொஞ்ச நாள் போனா பாஸ்டர் ஓட்டலா பாரு. நம்ம பொண்டாட்டி வர.
Your attention please. எல்லாரும் வாங்க. எங்க பாஸ் உங்கள்ட்ட ரெண்டு ஒரு வார்த்தை பேச இருக்கிறாரு. ப்ளீஸ் ஆலோசனை.
ஆல் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என் தங்கச்சியோட குழந்தைக்கு பேர் சூட்டு விழா. இப்போ என் தங்கச்சி குழந்தையோட பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. கமான் ஆர்த்தி, குழந்தைய பேர் சொல்லி கூப்பிடு.
Sushruth, beautiful name, very nice name, lovely name. Sushruth. ஏய் சுஷ்ருத்.
போதும் போதும், குழந்தை எல்லாரும் கசக்காதீங்க. நீ குழந்தைய கையில வாங்குமா.
கொடுங்க.
மியூசிக் பார்ட்டி, நீங்க பாட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க.
குழந்தை இப்படி கொடுங்க.
பாடாதீங்கப்பா, அவங்க மாமூலா காப்பி அடிச்சு தான் பாடுவாங்க.
ஏண்டா
நம்ம ஆர்த்தி அம்மா தான் நல்லா பாடுவாங்கல்ல.
பாடு.
ஓகே ஓகே, குழந்தைய தொட்டில போட்டு அப்புறம் பாடுறேன். கமான் அத்தி. ம்.
ஆர்த்தி, ஏன் பாடல? உனக்கு என்னாச்சு?
கடிச்சிருக்கோம்.
தாக்கா?
ஆமா, இங்க பாருங்க.
<laughs> வாங்க மச்சான் வாங்க. நான் இப்பதான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், எங்க மச்சான் லண்டன் டைம்ஸ் பத்திரிகை ரிப்போர்ட்டரா இருக்காரு, இளவரசி டயோனா டைவர்ஸ் மேட்டரை பத்தி பேட்டி எடுக்க போயிருக்காரு, வரமாட்டாருன்னு. ஆனா நீங்க என்னடான்னா திடீர்னு ஸ்பெஷல் ஹெலிகாப்டர் புடிச்சு டபக்குன்னு வந்து எட்டி குதிச்சு என்னை இன்ப கோலத்துல முக்கி எடுத்துட்டீங்க. மச்சான் மச்சான் மச்சான், உங்க குழந்தைக்கு உங்களை கூப்பிடாம பேர் வச்சது தப்பு தான். ஆனா வந்திருக்கிறதெல்லாம் விஐபிசி, அவங்க கிட்ட நான் லோக்கலு ஞானப்பழ பத்திரிகை ஆசிரியர்னு சொல்லி என்ன அவமானப்படுத்தாதீங்க மச்சான்.
இவர் தங்கச்சிக்கு உங்களுக்கு டைவர்ஸ் ஆச்சுல, அதை மட்டும் சொல்லுங்க.
டேய், வாங்க மச்சான், வந்து குழந்தை பாருங்க. வாங்க வாங்க பாருங்க, உங்க ஞான பிஞ்சு சுசுரு சுசுரு. டேய் டாடிடா டாடி.
குழந்தைய இப்பத்தானே முத முத பாக்குறாரு. பிரசிடென்ட் சங்கிலி ஒரு 10 பவுன் வாங்கிட்டு வந்திருப்பாரு.
10 பைசாக்கு கிளுகிழுப்பு வாங்கிட்டு வந்திருப்பாரு.
ஏன் நீ பாடலையா? இனிமே நீ எங்க பாட போற? ஹலோ ஏப்பா, உங்க ட்ரூப்ல எஸ்பி பாலசுப்ரமணியம், மனோ இவங்களுக்கெல்லாம் டூப் சிங்கர் இருப்பீங்களே, யாராவது ஒரு பாட்டு பாடுங்கப்பா.
ஏ சுரேஷ்,
சார் அவங்ககிட்ட என்ன இருக்கு போகுது?
It's my duty. உள்ள என்ன இருக்கு?
ஒரு முக்கியமான சமாச்சாரம் வச்சிருக்கேன்.
சத்தம் வருது.
சத்த வருத்தம் செய்.
அல்ல இல்ல, எங்கிட்ட காணிச்சாதான் உள்ள போக முடியும்.
யோ, இவர் யாரு நினைச்ச? மந்திரியோட சம்மந்தியா?
நிஜமோ?
பின்ன எங்களே செக் பண்றியா?
Sorry sir.
Pass நீங்க போங்க.
டேய் நில்றா, பாக்கெட்ல என்னடா வச்சிருக்க?
பாஸ் பாக்கெட்டுக்குள்ள ஓட்ட.
அப்புறம் எப்படி மிஷின்ல கீ கீன்னு சத்தம் வந்தது?
அது மிஷின்ல வரல பாஸ், எனக்கு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள்.
ஐயோ, ஏங்க யாருங்க நீங்க? டேய்
யோ, அமைச்சரோட சம்மந்தி தள்ளியா?
அமைச்சர் சம்மந்தியா இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் மேல போக கூடாது அனாவசியமா. டேய்
யோ, அமைச்சர் சம்மந்தி சொல்லியாச்சு, எங்க போனா உனக்கு தள்ளியா?
நீங்க மேல போனா என் வேலை போயிருங்க. வேலை ஐயோ வேண்டாங்க.
போட்டு கொடுப்பாரு.
சம்மதியா?
உள்ள போய் பேசலாம் வாங்க.
இல்ல இங்கே பேசலாம். என்ன?
உள்ள போய் பேசலாம் வாங்க.
இல்ல இங்கே பேசலாம், சொல்லுங்க.
டேய் வாங்க சம்மந்தி, நடங்க.
உள்ளதான் பேசணும், போங்க.
ஐயோ இரியா, இது என் பெட்ரூம்யா. இதை நான் கோயில் மாதிரி வச்சிருக்கேன். என்ன தவிர வேற யாரும் இங்க அலோ பண்ணது இல்ல. எதுவா இருந்தாலும் கீழே போய் பேசலாமா?
கீழே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. குடும்ப நாயத்தை போய் கூட்டத்துல வச்சு பேச முடியுமா? காது காது வச்ச மாதிரி வாய் வாய் வச்சு பேசுவோம் வாங்க. படுங்க, இல்லைன்னா உட்காருங்க.
சரியா? என்ன எழவு நியாயமோ அதை சீக்கிரம் பேசிட்டு இடத்த காலி பண்ணி தொலையா.
நீங்க பெரிய மனுஷரு, அப்படி எல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரே மகரு என் மச்சாரு ஞான சூரியரு. அவர் சின்ன வயசு, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டு போயிருக்கலாம். நீங்க பெரிய மனுஷரு, அதையெல்லாம் மனசுல வச்சுக்க மன்னிச்சுட்டு அவரை கூட சேர்த்து கூடாதா? சேர்த்துங்க சம்பந்தி, சம்பந்தி சேர்த்துங்க. அவர் சேர்த்ததுக்கு அப்புறமாவது உங்க மண்டையில முடி முளைக்குதான்னு பாப்போம். சேர்த்துங்க, சேர்த்துங்க சம்பந்தி, சம்பந்தி சேர்த்துங்க, சேர்த்துங்க. ஆச்சே.
சரியா சேர்த்துக்கிறேன். நீ முதல்ல புற. யோ, உன் கூட வந்து ஒருத்தங்க நின்னு தானே, அவன் எங்கே காணோம்?
அது பாத்ரூம்ங்களா?
ஆமா.
அதான் நீங்க பெட்ரூம கோயில் சொன்னீங்கல்ல, அவன் பாத்ரூம பூஜை ரூம் நினைச்சு உள்ள நுழைஞ்சிட்டான். அங்க ஏதாவது சக்தி வாய்ந்த தெய்வம் இருந்தா அவனுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிட்டு வருவான்ல. இதோ வந்துட்டான். சம்பந்தி, பையன் இவ்வளவு கிளியடிச்சு மாதிரி வர்றான். உள்ள ஏதாவது குட்டிச்சாத்தா இருக்கா? மூஞ்சிய பாருங்க, பேயடிச்சு மாதிரியே வர்றான். கண்ணு ராஜா, உள்ள ஏதாவது காத்துக்கரு பார்த்து பயந்துட்டியா? பேசுறா பேசுறா. சம்பந்தி பேச மாட்டேங்கிறா. நான் உள்ள என்ன இருக்குன்னு பாட்டு வந்துடுறேன்.
இல்ல நான் சொல்றேன் இருங்க.
இல்ல உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் ஃபர்தரா நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
இல்லைங்க, அதை நான் சொல்ல
உட்கார்றா. அவன் டிரைவர் இல்ல, என் குடும்பத்தோட உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன்.
கோயில இந்த மாதிரி கோயில் நான் பார்த்ததே இல்ல. கோயில வாடா, இன்னைக்கு நீ நரிமுகத்துல முடிச்சிருக்க வா.
நான் வரேங்க.
யார் அந்த சில்பான்ஸ் ஸ்டமக்ல கைய வைக்கிறான்? இவனை சும்மா விடக்கூடாது.
பாஸ், இந்த மாதிரி நேரத்துல ஆத்திரப்பட்டீங்கன்னா குழப்பம் உண்டாகும். அதனால கொஞ்சம் யோசனை பண்ணி சிங்க் பண்ணுங்க.
டேய், இந்த சில்பான் சரியில்லை. போற போக்க பார்த்தா எப்படி இவனை ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் மேடா.
ஏதாவது ஒண்ணுன்னா
கொலை கூட பண்ணா தப்பு இல்ல. என் தங்கச்சி வாழ்க்கை போறது மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான சொத்துக்களை முழுங்கி ஏன் போட்டுருவாடா.
பாஸ், உங்களுக்கு சாக்ரடீஸ் தெரியுமா?
ஏண்டா நாம கோடம்பாக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள உன்னை யாரு கிரேக்கத்துக்கு போக சொன்னது?
இருக்கு பாஸ், வீரம் விலை போகாது, விவேகம் துணைக்கு வராவிட்டால். அன்னைக்கு சாக்ரடீஸ் சொன்னாரு, இன்னைக்கு நான் சொல்றேன்.
இன்னைக்கு நீ ஏன் சொல்ற? இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
இருங்க பாஸ், சிங் பண்றேன். நீங்க ஆத்திரப்பட்டு கொலை பண்ணா நீங்க ஜெயிலுக்கு தான் போகணும். கோடிக்கணக்கான சொத்தை எப்படி அனுப்பிக்க முடியும்? அதனால இவள்கிட்ட இருந்து உங்க பச்சானை காப்பாத்தணும்னா ஒரே வழி, இவளை நீங்க ரேப் பண்ணிருங்க.
ரேப்பா?
ஆமா பாஸ், அவளை கெடுத்துருங்க.
டேய், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் ஒரு கௌரவம் இருக்கு. ஓ ரேஞ்சுக்கு என்ன இறக்கி விடு.
My dear friends, நாம போட்ட சாவு குத்து கேசட்டாவும் சீடியாவும் வந்திருக்குது. மெட்ராஸ்ல இருந்து அனுப்பியிருக்கிறான். ஆனா இதெல்லாம் விக்குதா விக்கலையா, எவனாவது வாங்குறானா வாங்கலையா, ஒரு டீடைல்ஸும் தெரிய மாட்டேங்குது. சரியான ரிமோட் வில்லேஜ்ல வந்து மாட்டிக்கிட்டோம்.
பால், MTV பார்க்க ஒரே ஃபீவரிஷ் இருக்கு பால்.
இந்த கிராமத்துல ஏதுடா MTV? எல்லாம் எம்டி பசங்க. பகல்ல ஃபுல்லா சமையல் குறிப்பும் மெகா சீரியலுமா பார்த்து தள்ளுவானுங்க. நைட் ஆனா மிட் நைட் மசாலாவை பார்த்துட்டு அதே மூட்ல பாப்புலேஷன் ஏத்தி விட்டுருவாங்க. அதெல்லாம் நம்ம யூஎஸ்ல போய் பாத்துக்கலாம். அந்த கால ரொம்ப அரிக்குது, சொரிஞ்சு விடு. லைட்டா சொரி, லைட்டா சொரி. என்னடா இது, ஒரு கார் வந்து நிக்குது. அதுல இருந்து ஒரு பெண்டு காலம் இறங்கி வர்றான். டிஃபன் கிஃபன் வாங்கி கொடுப்பானா ஐயா?
ஏண்டா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட கேஸ்ட டூப்ளிகேட் போட்டு விப்பீங்க? I am 30% share holder.
சேரு டேபிள்ங்கிற டே, அது ஷேர்டா. அப்படி பார்த்தா 70% ஷேர் ஹோல்டர் நான்டா.
சாமி நீங்களா? என்ன சாமி இப்படி கந்தலாயிட்டீங்க?
டேய், நீ அந்த சாவு குத்து பார்ட்டி தானே?
ஆமா சாமி.
என்னடா இது மாறி வேஷம்? நகைக்கடை ஷோகேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆன மங்கி பொம்மை மாதிரி இருக்கிறியே, இதெல்லாம் எங்க திருடின?
எல்லாம் நீங்க போட்ட பிச்சை சாமி.
நான் இப்ப பிச்சை போடுற கண்டிஷன்ல இல்லடா. நீ குடுத்தீனா அதெல்லாம் நானே வச்சுக்க வேண்டாம். நாங்கெல்லாம் டீ சாப்பிட்டே 3 days ஆச்சு. பாரு, பேண்ட்டை வித்துட்டு பிஜி ஐல ட்ரெஸ் போட்டிருக்கிறேன் நானு.
அப்படி இல்ல சாமி, நம்ம 30-70 அக்ரிமெண்ட் போட்டோம்ல.
ஆமா,
அந்த 30% வந்த லாபத்துல தான் இந்த செயின் எல்லாம் நான் போர்டுக்காரன் கூட வாங்கிக்கிறேன், கூடு கூட கட்டிக்கிறேன். நீங்க தான் வந்து பாலை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சணும்.
ஏய் பால், 30% கிடைச்ச இவனே உள்ள வசதியாகிறான் பால். 70% கிடைக்க போற நாம என்னென்ன வாங்கலாம் பால்? ஏ
Varieties and different colors of dresses, Benz car, BMW car.
Yeah. Ow. Ow.
Oh, பால் பேசாம ட்ரெயின் வாங்கி விடலாம்.
Why?
கச்சேரி போறதுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். போட்டுருக்கு தெரியாம டிடிஆருக்கு குவார்டர் வாங்கி கொடுத்து போர் அடிச்சு போச்சு.
சபாஷ், பட் கண்ட்ரோல் your emotions. இந்த மேட்டர் இந்த கிராமத்துல யாருக்கும் லீக் ஆயிடக் கூடாது. தெரிஞ்சா பொல்லாத பசங்க எல்லாரும் நம்ம மேல திருஷ்டி போட்டு நம்மள எரிச்சு விட்டுருவானுங்க. இல்லைன்னா கோயில்ல போய் காசு வெட்டி போட்டு கை கால் இழுக்க வச்சிருவானுங்க. அதுக்கு முன்னாடி யூஎஸ்க்கு ஒரு சார்ட்டர் பிளைட் பிடிச்சு எல்லாரும் எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
சாமி, என்ன சாமி அமெரிக்கா? உன் பேரு உள்ளூர்லயே பயங்கரமா பரவி நிக்குது.
என்ன is it?
உன்னை பாக்குறது கும்பல் கும்பலா காத்து நிக்கிறாங்க பாரு.
Oh,
வா சாமி, வா சாமி.
hi local crowd, what is the matter?
ஏய், நீ தான் சாவு கூத்துன்னு கேசட் போட்டவனா?
அதெல்லாம் ஓல்ட் நியூஸ், அதே இப்ப கேக்குற. உனக்கு நான் 2 மினிட்ஸ் அப்பாயின்மெண்ட் தரேன், வேற ஏதாவது கேளு.
அட பாவி, என் பையன் அந்த கேசட்டு போட்டு கேட்ட உடனே எங்க அப்பா மஞ்ச கம்மால இருந்தவன் போயிட்டான்டா.
அது மஞ்ச காமால வந்தா நீங்க எங்கடா கேர்ஃபுல்லா இருக்கிறீங்க? அப்பத்தானடா ராவா உள்ள விடுறீங்க. அதுல டிக்கெட் வாங்கிட்டு மேல போயிட்டான் போல இருக்கு.
டேய், உன் கேசட்ல இருக்கிற பாட்டை கேட்டு என் குழந்தை ஜுரம் வந்து ஆஸ்பத்திரியில படுத்திருக்குடா.
வாமா ஐஸ்வர்யா ராய், உன் பாடி அழகு கெட்டக்கூடாதுன்ட்டு நீ தாய்ப்பால் கொடுக்காம விட்டுருப்ப. அதுல குழந்தை வீக் ஆகி ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்கு. சொல்ல வந்துட்டா பெருசா. என்ன டச் பண்ற? என்னடா ரவுடி பண்றீங்களா? ஐ மைக் ஜாக் ஹரன் கால் the police. டேய் டேய் அடிக்காதீங்கடா, கிராமத்து ஃபைட் எல்லாம் என் பாடியில பிராக்டிஸ் பண்ணாதீங்க, போங்கடா. அட பாவிகளா, ஹேர் ஸ்டைலையே மாத்தி விட்டீங்களடா. ஏதோ ஷாம்பு மாடலிங் மாதிரி ஆக்கி விட்டீங்களேடா. மைக் ஜாக் கிரண், ஐயோ எல்லாரும் அந்த சாவு குத்து பார்ட்டி பார்சல் பண்ணிட்டு போயிட்டா போல இருக்கே. What a different sound. வாங்க இன்ஸ்பெக்டர் வாங்க. தொப்பையே இல்லையே, நீங்க ஒரிஜினல் தானே?
ஏய்,
கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க. கரெக்ட் டைமுக்கு வந்தீங்க சார். கொஞ்சம் ஒரு மைக்ரோ செகண்ட் லேட்டா வந்தா கூட என் பாடியை தான் நீங்க பாத்திருப்பீங்க. நான் போட்ட சாவு குத்து கேஸ்ட எனக்கே போட்டிருப்பானுங்க. பை the by, நீங்க ஜீப்ல வரும்போது அந்த மேல சைரன் சவுண்ட் சூப்பரா இருந்தது. ஒரு 30-70 அக்ரிமெண்ட் போட்டுக்கலாமா?
ஒன்னையும் சேர்த்து போட்டுக்கலாம்.
டேய் XXL நீயாடா? டேய் பிராடு, இவன் தான் இவன் தான். மியூசிக் வாசிச்சா மழை வரும் வெயில் வரும் டூ போட்டான். கரெக்ட் டைம் புடிச்சிட்டு வந்திருக்கீங்க. அப்படியே தூக்கி உள்ள வைக்க அவனை.
கான்ஸ்டபிள்ஸ், இவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
எதுக்கு தப்பு தப்பா அரெஸ்ட் பண்றீங்க?
உன் மேல ஒரு மர்டர் கேஸும் பப்ளிக் நியூசன்ஸ் கேஸும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதனால உன்னை உள்ள வச்சு விசாரிக்கணும். எது சொல்றதா இருந்தாலும் கோர்ட்ல வந்து சொல்லிக்க.
கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் வேணாங்க. வாய்தா மேல வாய்தா போட்டு இழுத்து 10 வருஷத்துக்கு மேல ஆக்கி டிலே பண்ணிடுவாங்க. எதா இருந்தாலும் நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க.
ஏய், வர்றா.
வர்றேன் வர்றேன். நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை கிண்டல் பண்ண எனக்கு இதுவும் வேணும் இதுவும் வேணும். ஓ மனிதர்களே, இவன் இசைப்பயணம் முடியவில்லை. இவன் மீண்டும் வருவான் என்று இவன் தாத்தா இவனுக்காக காத்துக் கொண்டே இருக்கிறார்.